ஓம் நமோ பகவதே சாயிநாதாய. Kanni Laknam, அதிபதி புதன், அதிதேவதை பெருமாள். பெருமாள் சொல்லலாம், பெண் தேவதையான பாலாம்பிகா சொல்லலாம், லலிதாம்பிகா சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய அடுக்கிட்டே போகலாம். ரொம்ப புத்திசாலிங்க. புத்தி அப்படின்னாக்க கொஞ்சம் படிச்சிருந்தா போதும், ஒன்னாவது படிச்சா போதும். அந்த ஒன்னாவது படிச்சது அதை வச்சு அந்த அந்த படிப்பை வச்சுக்கிட்டு ஒரு ஒன்னா பத்தாவது படிச்சவன் எந்த அளவுக்கு பேசுவான் அந்த அளவுக்கு பேசுவான். ஒரு அஞ்சாவது படிச்சாங்கனாக்கா பிளஸ் டூ படிச்ச மாதிரி பேசுவாங்க. ஒரு டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாங்கன்னா பிஎஸ்சி எம்எஸ்சி படிச்சவங்க மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ஆ அப்படின்னு ஒரு கற்றுக் கொடுத்தீங்கன்னா அக்கனா வரைக்கும் அவங்களே சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி குணம் உள்ளவங்க, அறிவாற்றல் உள்ளவங்க. எதை ஒன்றையும் சீர்தூக்கி பார்த்து நேர்த்தியா இது இப்படித்தான் அப்படின்னு முடிவு எடுத்துருவாங்க. பத்து பேர் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க, ஒரு உட்காந்து கேட்டுட்டு இருப்பார். அந்த பத்து பேர் பேசுனதை இவர் ஒரு தனி தொகுப்பா எடுத்து இவர் ஒரு தனி புஸ்தகமே போட்டுருவார். அந்த மாதிரி அறிவு கூர்மை, புத்தி கூர்மை உள்ளவங்க, தெளிவான சிந்தனை உள்ளவங்க. அவ்வளோ சீக்கிரம் எதை குழம்ப மாட்டாங்க, அவ்வளோ சீக்கிரம் எதை கே சிக்கவும் மாட்டாங்க. அணியாம இப்போ ஒரு விஷயத்துல சிக்கிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது. இவங்கள் விரும்பாம எதுவுமே நடக்காது. இது ஒரு சின்ன தப்பு நடந்தாலுமே அவர் அங்க விரும்பிதான் அது நடக்கும், இல்லாட்டி நடக்காது. அந்த மாதிரி குணம் உள்ளவங்க அந்த கன்னியா லக்னக்காரங்க. மனைவி மக்கள் மேல கொஞ்சம் பாசம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா திருமண வாழ்க்கை வந்து மேக்சிமம் அவங்களுக்கு சோதிக்காது. அப்படி ஒன்றும் பெரிய ஒரு இதாக இருக்க ஈடுபாடு இருக்காது. ஏன்னு கேட்டினா ஏழாம் இடத்ததிபதி குருங்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். மிதுன லக்னம் வேற, கன்னியா லக்னம் வேற. இந்த லக்னத்துக்கு வந்து ஏழாம் இடம் வந்து மீனம்ங்கிறதுனாலையும் ஏழாம் இடத்துக்கு இரண்டாவது செவ்வாயோட வீடுங்கிறதுனாலையும் குடும்பத்தின் மேல வந்து கொஞ்சம் பா பாசம் பத்து கம்மியா இருக்கும். பிற்காலத்துக்கு வளர்த்துக்குவாங்க. ஒரு அறுபது வயசு எழுபது வயசுல வந்து கொஞ்சம் வளர்த்துக்குவாங்க. ஏன்னா பிற்கால யோகம் உள்ள லக்னம் அது. என்னதான் ஆடி ஓடி சம்பாதிச்சாலும் ஒரு இளமை காலங்கள்ல வந்து ஒரு பெரிய ஒரு இது இருக்காது. பிற்காலத்துல ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசுக்கு மேல கொஞ்சம் யோகம் உள்ளவங்க, அப்படி வாழக்கூடியவங்க, புத்திசாலிங்க, தெளிவாக செஞ்சிருந்தாங்க. ஜனாதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறனாலையும் கொஞ்சம் அறிவா தெளிவா பேசுவாங்க. பணம் சம்பாதிக்கிற வந்து ரொம்ப ஈஸியா சம்பாதிச்சிருவாங்க.
உட்கார்ந்த இடத்துல இருந்து சம்பாதிக்கிறது தான். கடுமையான உழைப்புலாம் அவங்ககிட்ட இருக்காது. ஒரு ஏர் பிடிச்சோம், ஒரு உழுதோம், இல்லை ஒரு மூட்டை தூக்கணும், இப்படிலாம் இருக்காது. இருக்கலாம், சில பேர் இருப்பாங்க. ஆனால் தொண்ணூறு பர்சன்ட் தொண்ணூற்றி ஒம்பது சதவிகிதம் இவங்க வந்து உழைப்பை வந்து விரும்ப மாட்டாங்க. சும்மா அப்படியே கையில ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்ப்பாங்க. குறைஞ்சபட்சம் அதிக உழைப்பு மெக்கானிக்கா இருப்பாங்க. அந்த அறிவு இருக்கும். ஒரு பைக் மெக்கானிக்கோ இல்லை ஒரு செல்போன் மெக்கானிக்கோ ஒரு டிவி மெக்கானிக்கோ அப்படி இருப்பாங்களே ஒழிய பெரிய உழைப்பை அவங்க விரும்ப மாட்டாங்க. ஒரு பெரிய கடையை வச்சு கொடுத்து பாருன்னா உட்காந்து பார்த்துக்குவாங்க ஒழிய அதை உழைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி இருப்பாங்க. நல்ல அறிவாளிக, புத்திசாலிகன்னு சொல்ற மாதிரி. குழந்தைங்க மேல கொஞ்சம் பாசம் அதிகமா இருக்கும். குழந்தைங்க மேல பாசம் கொஞ்சம் இருக்கும். ரொம்ப பெரிய லெவல்ல இல்லைனாலும் ஓரளவுக்கு இருக்கும். இவங்களுடைய குழந்தைங்க ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க. இவங்க இவரு மாதிரியே இருப்பாங்க குழந்தைங்க. அம்மா மாதிரி அப்படின்னு சொல்றத விட அப்பா மாதிரி இருப்பாங்க, தாத்தா மாதிரி இருப்பாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. பூர்வீக சொத்து வந்து மேக்சிமம் உங்களுக்கு இருக்காது. பூர்வீக சொத்து அமையாது உங்களுக்கு. மற்றதெல்லாம் எல்லாம் தெளிவா இருக்கும். வியாபாரிங்க, பெரிய லெவல்ல தொழில் செய்யறவங்க இவங்களா தான் இருப்பாங்க. உழைப்பு இல்லாம எப்படி வியாபாரம் பண்ண முடியும்? பங்கு சந்தை ரொம்ப ஈடுபடுவாங்க. தங்கம், வெள்ளி, நகை வியாபாரிகள் இவங்களா தான் இருப்பாங்க. கற்கள், நவரத்ன கற்கள் வியாபாரிகள் இவங்களா இருப்பாங்க. ஒரு ரெண்டாயிரம் ரூபா ஒரு பொருள் இருந்துச்சு அப்படின்னாக்கா அது எப்படி ஐயாயிரமா மாத்துறதுங்கிற அந்த நுணுக்கம் தெரிஞ்சவங்க. அதனால வந்து அந்த மாதிரி தொழிலாம் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். நல்லா வருவாங்க. இவங்களுக்கு வந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா தாயார் மேல தனி பாசம் உள்ளவங்க. தகப்பனார் மேல பெரிய ஈடுபாடு இருக்காது, தாயார் மேல தனி பாசம் இருக்கும். அந்த மாதிரி இருப்பாங்க. ஒரு சிலர் தாய் தகப்பன் நல்லா மதிப்பாங்க. பெரியவங்க மேல பக்தி ஜாஸ்தியா இருக்கும். அதாவது தன்னோட வயசு மூத்தவங்க பெரியவங்க மேல பக்தி ஜாஸ்தியா இருக்கும். ஆன்மீகம் வந்து ரொம்ப சிறப்பாக வரும் அவங்களுக்கு. சிறந்த ஆன்மீகவாதிகளா இருப்பாங்க. தெய்வ பக்தி ஜாஸ்தியா இருக்கும். உதாரணம் வந்து ஒரு பெருமாளையோ ஒரு சிவனையோ ரொம்ப விரும்பி வழிபடுவாங்க. அவங்க மேல தனி பற்று வச்சிருப்பாங்க. தெய்வப்பற்று ஜாஸ்தியா இருக்கும். தெய்வ பக்தி ஜாஸ்தியா இருக்கும்.
தொழில் இப்படித்தான், வருமானம் எப்படி வேணாலும் பார்த்துருவாங்க, தொழில் எப்படி வேணாலும் நடத்துக்குவாங்க. நல்ல நீட்டாக ட்ரெஸ் பண்ணுவாங்க. நல்லா துணிமணிகள், ஆடை ஆபரணம் நல்லா நீட்டாக, எப்போ பார்த்தாலும் நீட்டாக இருப்பாங்க. அப்படி இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. சிவபெருமானையும் பெருமாளையும் வழிபட்டு வந்தால் சிறப்பான வாழ்க்கை இருக்கும். பாலாம்பியாவை வழிபடுறதும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.